இது பயங்கரமான இடமாக இருக்கிறதே. இந்த விசித்திரமான காலடிச் சுவடுகள்.
இந்த சுவடுகள் அரக்கி தாடகையுடையது.
தாடகையா?
ஆம், 6 காதம் வரை இந்த வனப்பகுதி எங்கும் தாடகையினுடைய அதிகாரம்தான். இந்த இடத்திலிருந்து ஒருவரும் உயிருடன் திரும்பி போக முடியாது. முன்பு இந்த இடம் வளமை கொழித்து செழிப்பாக இருந்தது. கலத், கிருஷ் என்ற 2 அழகிய நகரங்கள் இங்கே இருந்தன. அகத்திய முனிவரின் சாபத்தினால் அரக்கியான தாடகை, அவளுடைய பிள்ளை மாரீசன், இவர்கள் வெறியாட்டத்தால் அந்த நகரங்கள் அழிந்து விட்டன. அந்த தாடகைக்கு 1000 யானை பலம் உண்டு. கவனம் ராமா, இது தாடகை வனம். அவள் இங்கெங்கோ ஒளிந்திருக்கிறாள். அவள் பயங்கரமானவள், எந்த வடிவத்தையும் எடுக்கக்கூடியவள். அதனால் கவனம்.